இருக்கும், அவளுடைய உணர்வுகள் சார்ந்து, அவளுடைய உறுப்புகள் சார்ந்து எப்படி எல்லாம் இருக்கும், ஒரு பெண்ணை எப்படி அணுகணும், திருமணத்துக்கு அப்புறம் ஒரு மனைவிய எப்படி எல்லாம் பாலியல் சார்ந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்ற கல்வியெல்லாம் தெரிஞ்சு ஒரு ஆண் ஒரு பெண்ணை முழுமையா தெரிஞ்சு திருமணம் பண்ணும்போது திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம போகும். முக்கியமா ஆண்கள் இதை அதிகமாகவே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காங்க. அதாவது ஒரு பாலியல் சார்ந்த விஷயங்களை வீடியோல பார்த்தும் இது இப்படிதான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறீங்க. ஆனா ஒரு மனைவியை எப்படி அணுகிறது அப்படின்றதுல தோத்து போயிடுறீங்க. சோ ரொம்ப ஷார்ட் பீரியட்லயே அவர் அணுகுன முறை எனக்கு பிடிக்கல. ஏன்னா வீடியோஸ்ல எப்படி பாக்குறோமோ அது போலதான் ஒரு பாலியல் உணர்வுகள் பெண்களுக்கு இருக்கும். அவங்கள மனம் சார்ந்து அணுகணும், அன்பு சார்ந்து அணுகணும் அப்படின்ற விஷயங்கள் பல ஆண்களுக்கு அறியாமையாவே போயிடுதுன்னு கூட சொல்லுவேன். சோ என்ன விஷயம் பாக்குறோமோ, சோ ஒரு ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் இணைதல் மட்டுமே தான் இங்க பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் அப்படின்றத அவங்க மனசுல பிக்ஸ் பண்ணிடுறாங்க. சோ டோட்டலா என்ன பண்றாங்கன்னா, ஒரு லைஃப்ல மெச்சூரிட்டி வர வரைக்குமே ஒரு குடும்ப வாழ்க்கையுமே ஒரு ஆணால லீட் பண்ண முடியாம போயிடுது. பெண்ணுமே அதுக்கு பொறுமை இன்னைக்கு இல்லாம லைஃப ரெண்டு பேருமே சிதைச்சுக்கிறாங்க. சோ மொத்தத்துல பாலியல் சார்ந்த கல்வின்றது தூண்டல் சார்ந்து இல்லாம ஒரு அறிவு சார்ந்து அனைவருமே தெரிஞ்சுக்க கூடிய விஷயமாக அமையிறது தான் இதுக்கு ஒரு நல்ல வழியாக அமையும். ஒவ்வொருத்தருமே மேரேஜுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ ஒரு ஆணோ பெண்ணோ பண்ணிக்கிறது இன்னும் சிறப்பா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு பயன்படும். நன்றி.